புதுதேவன்குடி கிறிஸ்தவ போதகரை தாக்கிய காவல் உதவி ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கிறிஸ்தவ அமைப்பு திருச்சபை பங்கு தந்தைகள் மனு அளித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தாலுகா புதுதேவன்குடி கிராமத்தில் வசிக்கும் கிறிஸ்தவ போதகர் முத்துவேல், தனது மனைவி அமுதா ஆகியோர் அரசு மானியத்தில் கொடுத்த கோட்டங்குளம் என்ற இடத்தில் கொட்டகை போடும்போது தேவன்குடி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஜாதி பெயரை சொல்லி தாக்கியுள்ளார். மேலும் கொலை மிரட்டல் விடுத்து இடத்தை காலி செய்ய சொல்லியும் வீடியோ எடுத்த செல்போனை பிடுங்கிக் கொண்டும் அவர்கள் கையில் இருந்த ரூபாய் எட்டாயிரம் பணத்தை பிடுங்கிக் கொண்டும் போதகர் முத்துவேல் மற்றும் அவரது மனைவி அமுதாவை விரட்டியுள்ளார். காவல் உதவி ஆய்வாளர் போதகர் முத்துவேலை தாக்கியதில் திருவாரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவரது மனைவி அமுதா மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இதில் திருச்சபை தந்தைகள் அருள் திரு அன்பையா ஹென்றி செங்குட்டுவன், பவுல்ராஜ், ஜான் மதியழகன், சர்க்குணராஜ், யோவேல், தனிஸ்லால், மாவட்ட தலைவர் பிஷப்ராஜ், கிறிஸ்தவ முன்னணி தலைவர் வழக்கறிஞர் சரவணன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவழகன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி வி வி கதிர் உள்ளிட்ட பலர் கிறிஸ்தவ போதகரை தாக்கிய தேவன்குடி உதவி காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர்.
மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவ தலைவர்களும் போதகர்களும் ஒரு சம்பவத்தின் காரணமாக மாவட்ட கண்காணிப்பாளர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னா இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முத்துவேல், அவங்க மனைவி பேர் அமுதா, இவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக வெட்டியான் தொழில் செய்து வராங்க. ஒரு பறைய சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து இவங்களுக்கு அரசு வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது சென்ட் மானியமாக இடம் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல அவங்களுக்கு வீட்டு வசதி இல்லாததுனால அந்த இடத்துல ஒரு கொட்டா அமைத்து வாழ்வதற்காக ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கும் பொழுது திடீரென்று இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுமார் ஒரு மணி அளவில் தேவன்குடி காவல் உதவி ஆய்வாளர் பாலமுருகன் என்பவர் அத்துமீறி உள்ள நுழைந்து முத்துவேலை பார்த்து ஏன்டா இங்கே கொட்டா போடுறேன்னு கேட்குறாரு. கேட்கும்போது எங்கள் இடங்க எங்கள் அப்பா ஆண்டாண்டு காலமாக நாங்கள் வச்சிருக்கோம் சொல்லும் பொழுது நீ என்னடா சாதின்னு கேட்குறாரு. இவங்க என்ன சொல்றாருன்னா, பொதுவில் சாதி சொல்ல மாட்டேன் சொல்லும் போது நீ யாரு எனக்கு தெரியும்டா சொல்லி பற சொல்ற ஒரு தவறான வார்த்தை சொல்லி வெட்டியான் தொழில் சொல்ற செய்ய தொழில் செய்யக்கூடிய நாய் நீ நீ வந்து இங்கே வந்து கொட்டா போடுறியா, இது வந்து உயர் சாதி இருக்கிற இடம், நீங்கள் வரக்கூடாது சொல்லி அவர் அடிக்கிறாரு. ஒரு கட்டை எடுத்து கழுத்துல காலில் எல்லாத்தையும் அவர் மூங்கில் கட்டையில அடிக்கிறாரு. இந்த அம்மா வந்து அடிக்கிறத வீடியோ எடுக்க போகும்பொழுது அமுதா என்றவங்க என்ன பண்றாங்கன்னா, அமுதாவை மார்ல கை வச்சு அந்த அம்மா தள்ளி ஷூ கொலை எட்டி உதைக்கிறாரு. அதன் பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் கையில இருந்த செல்போனை பிடுங்கி எஸ்ஐ எடுத்துக்கிறாரு. பாக்கெட்ல இருந்த அங்க வேலை செய்யக்கூடிய சம்பளத்தில் இருக்கக்கூடிய அந்த எட்டாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து என்ன பண்றாங்கன்னா அவர் எடுத்துன்னு போயிடுறாரு. இனி இங்க வந்தீங்கன்னா உங்க யாரும் விட மாட்டோம், கொலை மிரட்டல் பண்ணிவிடும் சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா திருவாரூர் மாவட்ட கண்காணிப்பாளரோட புகார் கொடுக்க போனோம். அவர் இல்ல, ஏடிஎஸ்பியா இருந்தாங்க. அவர் புகார் மனுவை பெற்றுக்கொண்டு நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போய் டிஎஸ்பி பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இது உடனடியாக நடவடிக்கை எடுத்தா இந்த பிரச்சனை முடியும். இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவ தலைவர்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். அப்படின்னா பேரணி இங்கிருந்து தலைமைச் செயலகத்துக்கு நடந்தே போய் பாதிக்கப்படும் நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பேரணி நடத்துவோம். இது தொடர்ந்து தமிழ்நாட்டில் எங்களுக்கு எங்களுடைய உரிமை மறுக்கப்படுகிறது, நீதி மறுக்கப்படுகிறது, எங்களுக்கு நீதி வேணும் என்று சொல்லி நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
உங்கள் பேர்?
சரவணன், வழக்கறிஞர்.